ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழ் டெஸ்ட் வந்து 18 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம 17 டெஸ்ட் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து 18வது டெஸ்ட்டு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 50வது கொஷின் தான் பார்த்துருப்போம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் பொருத்தி எழுதுகன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ பார்த்துருப்போம், பொக்கிஷம்னா செல்வம்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க 51வது கொஷின்லேருந்து 100வது கொஷின் வரைக்கும் எப்பயும் போல் இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓஎம்ஆர் ஷீட்டும் நோட்டும் இருந்தால் உங்களோட ஆன்சரை நோட் பண்ணி வச்சு ஃபைனலாக எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். கலைச்சொற்களுக்கு அதில் அவுட் சோர்ஸு, தென் வந்து மரபு சொற்கள், பழமொழிகளுக்கெல்லாம் அவுட் சோர்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போது முதல் வினா பார்க்கலாம். ரேஷ்னல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. ரேஷ்னல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி பகுத்தறிவு. ரேஷ்னல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் பகுத்தறிவு. டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருமாற்றுதல். டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் உருமாற்றுதல். அலுவல் சார்ந்த கலை சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. அலுவல் சார்ந்த, நோட் பண்ணுங்க, அலுவல் சார்ந்த கலை சொற்களில் தவறான இணை. ஆன்சர் ஆப்ஷன் டி கேவ் டெம்பிள்னா கற்கோவில்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. ட்ரெஷரினா கருவூலம், காம்பினேஷன்னா புணர்ச்சி, மர்ஃபம்னா உருபன். இதில் தவறானது ஆப்ஷன் டி. சரியான விடை வகையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது டேஷ் விடையாகும். நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது டேஷ் விடையாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி உருவது கூறல் விடை. விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும்னு சொன்னால், இனிமேல் நடக்கிற ஒரு விஷயத்த சொன்னால் உருவது கூறல் விடை. ஆல்ரெடி எனக்கு கால் வலிச்சிட்ருக்கு அப்படின்னா உற்றது உரைத்தல் விடை. இப்போ வந்து நமக்கு ஆன்சர் பி தான். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் டேஸ் விடையாகும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் டேஸ் விடையாகும்.
ஆன்சர் ஆப்ஷன் சி மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொன்னால் அது நேர்விடை, போக மாட்டேன்னு மறுத்து சொன்னால் அது மறைவிடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் சி இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும், ரெண்டுமே எழுதுறது தான், ஆனால் கதை கவிதை, அதனால் வந்து எழுதுறது ஒரே இனம்ன்றதுனால இனமொழி விடை. எவ்வகை வாக்கியம் என எழுதுக. அப்பா சொன்னார். அப்பா சொன்னார். ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை. அப்பா சொன்னார் என்பது செய்வினை. பின்வரும் தொடர்வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. பின்வரும் தொடர்வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான். என் அண்ணன் நாளை வருவான். ஆன்சர் ஆப்ஷன் டி செய்தி தொடர். ஒரு நியூஸ் மாதிரி தான் சொல்கிறாங்க இல்லையா, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்போ இது செய்தி தொடர். என் அண்ணன் நாளை வருவான் என்பது செய்தி தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் பி நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக.
ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அகர வரிசைப்படுத்துக. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, அவ்வை. ஆ முதல் அவ்வரை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபார்ம் பண்ணி எழுதுங்க. ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல ஸ்டார்ட் ஆகலை, ஏ மட்டும்தான் ஆல ஸ்டார்ட் ஆகுது. இதை வச்சு நம்ம ஃபைண்ட் பண்ணிகிட்ருக்கலாம். அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவை. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி நட. நடக்கிறது. ஆப்ஷன் டி நட. தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் அறிக. தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் அறிக. ஆப்ஷன் ஏ தா. தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் அறிக தா. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் முகில். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் முகில். ஆன்சர் ஆப்ஷன் சி கார் கொண்டல் மேகம். கார் கொண்டல் மேகம். தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது. தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது. ஆன்சர் ஆப்ஷன் டி துளிர், குருத்து, முறி. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தின் நுனி பகுதியை குறிக்கும் சொற்கள். தோகை என்பது இதில் வராது. காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரண், அடவி. காடு எனும் பொருள் தரும் சொற்கள் அரண், அடவி. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக.
ஆன்சர் ஆப்ஷன் டி சிங்கக்குருளை, குருவி குஞ்சி, மாங்கன்று. இது எல்லாமே கரெக்டு. கீரி பிள்ளை வந்திருக்கணும், இங்கே கீரி குட்டின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மரபு பிழையுள்ள தொடர் ஆப்ஷன் டி தான். வழுவற்ற தொடர் எது? வழுவற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பானை வனைதல். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். பானை செய்ய கிடையாது, பானை அமைக்க கிடையாது, பானை சுட கிடையாது. கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். பிழையை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். நல்ல தமிழுக்கு எழுதுவோம். ஆன்சர் ஆப்ஷன் பி நல்ல தமிழில் எழுதுவோம். நல்ல தமிழில் எழுதுவோம். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி புலி பரல். புலி பரல். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதல். காடுருவாக்கி. எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதல் காடுருவாக்கி. ஆன்சர் ஆப்ஷன் பி காடழித்து. காடுருவாக்கி, காடழித்து. தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல். தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொன்மைனா புதுமை. தொன்மைனா பழமையை குறிக்கும், அதுக்கு ஆப்போசிட் வேர்ட்னா புதுமை. நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி 4 ப்ளஸ் நிலம். 4 ப்ளஸ் நிலம். பிரித்தெழுதுக தான் என்று. பிரித்தெழுதுக தான் என்று. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் ப்ளஸ் என்று. தான் என்று பிரித்தெழுதுக தான் ப்ளஸ் என்று. பிரித்தெழுதுக வல்லுருவம். பிரித்தெழுதுக வல்லுருவம்.
ஆன்சர் ஆப்ஷன் பி வன்மை பிளஸ் உருவம். வல்லுருவம் பிரித்தெழுதுக, வன்மை பிளஸ் உருவம். கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும். கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் பாரதியாருடையது. இதில் வந்திருக்க வழுவமைதி என்னன்னு கேட்குறாங்க. வழுவமைதி. ஆன்சர் ஆப்ஷன் டி மரபு வழுவமைதி. மரபு வழுவமைதி. கத்தும் குயில் வராது, கூவும் குயில் தான். அதனால் அங்கே மரபு வழுவமைதி. ஆயுத எழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து எதை வந்து இடமாக கொண்டு பிறக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி உயிரெழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது, மெய்யெழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மெய்யெழுத்துலேயே வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம்னு இருக்கும். அது மூணுமே வந்து வேறு வேறு இடத்துல இருந்து பிறக்கும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஆயுத எழுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து அதுதான் நமக்கு தலையெழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைச்சொல் அறிதல் கான்சோனன்ட். கலைச்சொல் அறிதல் கான்சோனன்ட். ஆன்சர் ஆப்ஷன் பி மெய்யெழுத்து. கான்சோனன்னா மெய்யெழுத்து. கலைச்சொல்லின் சரியான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. பயோடைவர்சிட்டி. கலைச்சொல்லின் சரியான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. பயோடைவர்சிட்டி. ஆன்சர் ஆப்ஷன் சி பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம். கொடுக்கப்பட்ட சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல் விழுந்து காலில் காயமானது. கல் விழுந்து காலில் காயமானது. அந்த ரெண்டு வேர்டும் வந்து சென்டென்ஸில் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்களா, குறில் நெடில் மாற்றம் இல்லாமல் இருக்கா, அதுதான் வந்து இந்த கொஷின். ஓகேங்களா? இரு பொருள் தருக மாலை. இரு பொருள் தருக மாலை. ஆன்சர் ஆப்ஷன் டி பொழுது தார். மாலைனா ஒன்று அந்தி பொழுது, இன்னொன்று தார்னா வந்து சாமிக்கு அணிவிக்கப்படும் மாலை இருக்கு இல்லைங்களா, அதுதான். கொடுக்கப்பட்ட சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம் தானம். கொடுக்கப்பட்ட சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொடை ஈகை. கொடை ஈகை. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. அரண். பாதுகாப்பு கோட்டை. அரண்னா பாதுகாப்பு கோட்டை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆன்சர் ஆப்ஷன் டி முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் அவர்கள் அருகில் சென்றான். பிழையற்ற ஒருமை தொடர் எது? பிழையற்ற ஒருமை தொடர். ஆன்சர் ஆப்ஷன் பி நான் அல்லேன்னு வரணும், நீ அல்லை வரணும். ஓகேங்களா? நீவீர் அல்லீர் கரெக்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருமை, இங்கே ஒருமை தான் கேட்டிருக்காங்க. அப்போ நான் அல்லேன், நான் அல்லேன் என்பது தான் கரெக்டு. சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. கொங்கு, அலர், திகிரி, மேரு. ஆன்சர் ஆப்ஷன் பி கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணைச்சக்கரம், மேரு இமயமலை. கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணைச்சக்கரம், மேருனா இமயமலை. பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை நம்ம சூஸ் பண்ணணும். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி வா என்பது உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அணையர் டேஸ் அவரும் தாம் மேவன செய்தொழுகலாம். தேவர் அணையர் டேஸ் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். விடுபட்ட சீர் எழுதுக. விடுபட்ட சீர் எழுதுக.
ஆன்சர் ஆப்ஷன் டி தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். திருக்குறளில் இது போல் டேஷ் கொடுத்துட்டு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சொற்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் டி இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி அவர்கள். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. நண்பா படி இது எவ்வகை தொடர்? நண்பா படி இது எவ்வகை தொடர்? வினா தொடரா, விழி தொடரா, உணர்ச்சி தொடரா, எதிர்மறை தொடரா? ஆன்சர் ஆப்ஷன் பி விழி தொடர். நண்பா படி என்பது விழி தொடர். நண்பா படி என்பது விழி தொடர். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி என்ன. மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. பெயர்ச்சொல் டேஷ் வகைப்படும். பெயர்ச்சொல் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என் டேஷ். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி என்ன. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். கொல்லணும்னு, தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன், இது எல்லாமே வராது. ஓகேங்களா? எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்க. சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்க.
ஆன்சர் யாரப்பா வராது, வந்த வராது, யாரப்பா வராது. அப்போது யார் நீ எங்கு வந்தாய், யார் நீ எங்கு வந்தாய். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நிறுத்தற்குறி அறிக. நிறுத்தற்குறி அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இங்கே செமிகோலன் லாஸ்டில் ஃபுல் ஸ்டாப், இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, காகத்திற்கு காது உண்டா, காது கேட்குமா? அப்போ இங்கே கொஷின் தான் கேட்குறோம். அப்போ ரெண்டு இடத்துலையும் கொஷின் மார்க் தான் வரும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு 50 கொஷின் பார்த்தோம். 50 கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீரீஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராம் சேனலுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஆட் ஆகிக்குங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.